بسم الله الرحمن الرحيم. الحمد لله. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما لكم ألا تنفقوا في سبيل الله ولله ميراث السماوات والأرض لا يستوي منكم من أنفق من قبل الفتح وقاتل أولئك أعظم درجة من الذين أنفقوا من بعد وقاتلوا وكلا وعد الله الحسنى والله بما تعملون خبير. قال نبينا صلى الله عليه وسلم: لا هجرة بعد الفتح أو كما قال عليه الصلاة والسلام. புகழனைத்தும் அல்லாஹ்விற்கே உரித்தாகட்டும். சலாத்தும் சலாமும் நமது உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தப தாபியன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீது மிக நிரப்பமாய் உண்டாவதாக. இறைவா, எதை எனக்கு கற்றுத்தந்தாயோ அதை தவிர வேறு எந்த ஞானமும் எனக்கில்லை என்பதை ஆரம்பமாக நினைவுபடுத்தியவனாக, கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்குரிய ஜமாத்தார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, வாலிப நண்பர்களே, பாசத்திற்குரிய மாணவர்களே, அல்லாஹ்வுடைய பேரருள் இந்த அருமையான ஜுமாவுடைய தினத்தன்று நம்மீதும் உலக மக்கள் அத்துணை நபர்கள் மீதும் நின்று நிலவட்டுமாக என்ற நல்ல பிரார்த்தனையோடு உங்கள் எல்லோருடைய துவாவையும் ஆதரவு வைத்தவனாக எனது ஜுமா உரை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் இதோ துல்ஹஜ் பிறையினுடைய நிறைவிலே நாம் இருக்கின்றோம். இன்று அல்லது நாளை இன்ஷா அல்லாஹ் ஹிஜ்ரி புத்தாண்டு பிறக்க இருக்கிறது. ஆயிரத்தி நானூற்றி நாப் நாற்பத்தி மூன்று வருடங்கள் முடிந்து ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நான்காம் வருடம் துவங்க இருக்கிறது. ஹிஜ்ரி புத்தாண்டு இதை பற்றி உண்டான சில நினைவிலைகளை நாம் எப்பொழுதுமே மனதிலே நிறுத்தி கொள்வது காலத்தின் கட்டாயம். இந்த உலகத்திலே பொதுவாக எல்லா மதங்களும் எல்லா சமயங்களும் எல்லா மார்க்கங்களுக்கும் புத்தாண்டு என்பது உண்டு. அவர்கள் ஒவ்வொரு பெயரையும் வைத்திருப்பார்கள், நமக்கெல்லாம் தெரிந்த ஒன்றுதான். நம்முடைய இந்திய திருநாட்டிலே ஆங்கில புத்தாண்டு என்று கொண்டாடுவதை பார்க்கின்றோம், ஆங்கிலம் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். தமிழ் புத்தாண்டு என்று கொண்டாடுவதை பார்த்திருக்கிறோம், தமிழ் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள்.
உலகத்தை அப்படியே சுற்றி வந்தோம் என்றால் சீனாவிலே குதிரை ஆண்டு என்று கூட பெயர் உண்டு, எலி ஆண்டு என்று கூட பெயர் உண்டு. புத்தாண்டுகளுக்கு அவர்கள் அப்படி ஒரு பெயரை வைத்திருக்கிறார்கள். நம்முடைய அரேபிய தீபகற்பத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவதற்கு முன்பாக ஆமுல் ஃபீல், யானை ஆண்டு என்று கூட வரிசை கட்டிய வரலாறுகள் எல்லாம் நமக்கு தெரியும். இப்படி மிருகங்கள் பெயர் கொண்டும் சில மொழிகளின் பெயர் கொண்டும் இருக்கக்கூடிய வரிசையிலே இஸ்லாமிய புத்தாண்டு ஒரு வித்தியாசமான பெயரோடு இந்த உலகத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டு இன்றும் ஜொலித்து கொண்டிருக்கிறது. அதை நாம் முதலிலே நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய புத்தாண்டுக்கு ஹிஜ்ரி புத்தாண்டு என்று சொல்கிறோம். ஹிஜ்ரி ஹிஜ்ரி என்றால் என்ன, ஹிஜ்ரத் என்றால் என்ன, நம்ம எல்லோருக்கும் தெரியும். உலகத்தில் யாரும் வைக்காத ஒரு பெயரை பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக சத்திய சஹாபாக்கள் தேர்வு செய்து தந்த அற்புதமான ஒரு விஷயம்தான் ஹிஜ்ரி புத்தாண்டு. ஹிஜ்ரத் என்றால் எப்படி வேண்டுமானாலும் அர்த்தம் கொண்டு கொள்ளலாம். புலம்பெயர்தல் என்று நேரடி அர்த்தம் இருந்தாலும் கூட ஹிஜ்ரத்துக்கு தியாகம் என்று ஒரு அர்த்தம் இருக்கிறது, சகாப்தம் என்று ஒரு அர்த்தம் இருக்கிறது, சரித்திரம் என்று ஒரு அர்த்தம் இருக்கிறது. ஹிஜ்ரி அது மிக பெரும் சாம்ராஜ்ய உருவாக்கிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கிய ஒரு அற்புதமான வரலாற்று பின்னணிக்கு சொந்தமானது ஹிஜ்ரத் என்பது. ஹிஜ்ரத் அவ்வளவு பெரிய அற்புத தகவல்களை உள்ளடக்கிய ஒரு அற்புதமான அந்த வார்த்தை. இந்த உலகத்தில் யாரும் கொடுக்க முடியாத அற்புதமான பல விஷயங்களை தன்னுள் அடக்கியதுதான் ஹிஜ்ரி என்ற அந்த வார்த்தை. ஹிஜ்ரத்துக்கு எப்படி வேண்டுமானாலும் அர்த்தம் கொள்ளலாம் கண்ணியமானவர்களே. இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கியதனுடைய ஆரம்பம் என்று கூட சொல்லலாம். இஸ்லாம் இந்த உலகத்தில் பல சங்கமங்களுக்கு தலைமையாக ஆகப் போகிறது என்று அடையாளமாக கூட சொல்லலாம். ஹிஜ்ரி அப்படி ஒரு அற்புதமான விஷயம். முத்தாய்ப்பாக சொல்ல வேண்டும் என்றால் ஹிஜ்ரி என்பது தியாகத்தினுடைய ஆண்டு என்று சொல்கிறோம். தியாகம் என்றால் நானும் நீங்களும் நினைப்பது போன்றுண்டான தியாகம் கிடையாது. இந்த உலகத்தில் எதையெல்லாம் கொடுக்க இயலாதோ கொடுக்க முடியாதோ அதை கொடுத்த வரலாற்றின் பின்னணி தான் ஹிஜ்ரத். அதே போல் இந்த உலகத்தில் எதையெல்லாம் இழக்க இயலாதோ இழக்க முடியாதோ அதை இழந்த அதை இழக்க முன்வந்த அற்புதமான சஹாபாக்களுடைய பின்னணியினுடைய தியாகத்தினுடைய வரலாறு தான் இந்த ஹிஜ்ரி புத்தாண்டு என்பது. சுருங்க சொல்ல போனால் இழந்ததும் கொடுத்ததும் உண்டான ஒரு அற்புதமான இந்த வரிகளுக்கு சொந்தமானதான் இந்த ஹிஜ்ரத் என்பது. இப்படியும் கொடுக்க முடியுமா? கொடுத்து காட்டினார்கள் சத்திய சஹாபாக்கள். இதையெல்லாம் இழக்க முடியுமா? இழந்து காட்டினார்கள் சத்திய சஹாபாக்கள். அந்த அற்புதமான பின்னணியினுடைய தகவல்களை நாம் அறிந்து வைப்பது என்பது காலத்தினுடைய மிக பெரும் கட்டாயம். கண்ணியமானவர்கள், வரலாற்றை மறந்தவர்கள் யாரும் இந்த உலகத்தில் நன்றாக வாழ்ந்ததாக சரித்திரம் இல்லை. நம்முடைய பாரம்பரிய வரலாறு நமக்கு தெரிய வேண்டும்.
அல்லாஹ் குர்ஆனிலே அதை கடமையாக ஆக்கி கூட சொல்லுவான். அடிக்கடி அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை ஃபகுசுசில் கசஸ, நான் உங்களுக்கு வரலாற்றை சொல்லி காட்டுகிறேன், லஅல்லக்கும் தத்தஃபக்கருன் என்று இன்னொரு இடத்திலே சொல்லுவான். நீங்கள் படிப்பினை பெறுவதற்காக, அதிலிருந்து அறிவார்த்தமான சிந்தனைகளை உங்களுள்ளே ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக பல வரலாற்றை நான் சொல்லியிருக்கிறேன். எனவே வரலாறுகளை நீங்கள் படிக்க மறக்கவோ அல்லது அதை பாராமுகமாக இருப்பதற்கோ இஸ்லாமியர்களுக்கு அனுமதி கிடையாது. கடந்த கால வரலாறை எல்லாம் விட நாம் இன்று முஸ்லிம்களாக லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று திரு கலிமாவை சொன்ன மிக அற்புதமான சொந்தக்காரர்களாக, அப்துல்லாக்களாக, அப்துல் அப்துல் காதிர்களாக இந்த உலகத்தில் வாழ்வதற்குண்டான அடிப்படை பின்னணி இந்த ஹிஜ்ரத்தினுடைய வரலாற்றிலிருந்து தான் ஆரம்பமாகிறது கண்ணியமானது. எனவே ஹிஜ்ரத் என்பது அது ஒரு சரித்திரத்தின் பயணம், ஒரு சாதனையின் பயணம், ஒரு சகாப்தத்தின் பயணம், ஒரு மிக பெரும் சாம்ராஜ்யத்தை உருவாக்கியதனுடைய பயணம். இன்னும் என்னென்ன இருக்கிறதோ அத்தனையும் பொருத்தி பாருங்கள், அது அத்தனையும் ஹிஜ்ரத்துக்கு பொருத்தமாக இருக்கும். ஏனென்றால் அவ்வளவு அற்புதமான விஷயங்கள் ஹிஜ்ரத்துடைய பின்னணியிலே அல்லாஹு தாலா மறைத்து வைத்திருக்கிறான். பொதுவாக நமக்கு ஒரு காரியம் பிடிக்கிறது என்றால் அதிகபட்சமாக என்ன செய்வோம், நான்கு பேருக்கு சொல்லுவோம். ஆனால் அல்லாஹ் எப்படி தெரியுமா, அல்லாஹ்வுடைய வழக்கம், அல்லாஹ்விற்கு ஒரு காரியம் பிடித்து விட்டது என்றால் அதை வரலாறாக்கி விடுவான். மாத்திரமல்ல, குர்ஆனில் எல்லோரையும் வாசிக்க செய்து விடுவான். இது அல்லாஹ்வுடைய வழக்கம். அல்லாஹ்வுக்கு ஒரு வரலாறு பிடித்து விட்டது என்றால், ஒரு ஒருவருடைய செயல் பிடித்து விட்டது என்றால், ஒருவருடைய காரியம் அவனுக்கு விருப்பமாகிவிட்டது என்றால், உடனே அல்லாஹு தஆலா அதை வரலாறாக்கி விடுவான், வாக்கியமாக்கி விடுவான், எல்லோரையும் வாசிக்க வைத்து விடுவான். இது அல்லாஹ்வுடைய வழக்கம். நீங்கள் குர்ஆனிலே பார்க்கலாம், ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வரலாறு, இந்த ஹஜ்ஜுடைய மாதம் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அந்த வாழ்க்கை முறை அல்லாஹ்வுக்கு மிக பிடித்தமானதாக ஆகிவிட்டது. அல்லாஹு தஆலா அதை வரலாறாக ஆக்கியதோடு மாத்திரமல்லாமல் கியாமத் நாள் வரை வாசிக்கவும் வைத்து விட்டான். அப்படித்தானே நாம் அடிக்கடி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஒய்து ஜஅல்னல் பைத்த மசாபத்தல் லின்னாஸ் ஒய்து ஜஅல்னல் பைத்த என்று அல்லாஹ் தஆலா அடிக்கடி சொல்வான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கஅபாவை கட்டிய பொழுது அதை எப்படியெல்லாம் உருவாக்கினார்கள், என்னென்ன துவா செய்தார்கள், எல்லாவற்றையும் அல்லாஹ் பேசுவான். ஒய்து யர்ஃபு இப்ராஹிம் கவாயித் மினல் பைத் வ இஸ்மாயில் ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் ரப்பனா வஜஅல்னா முஸ்லிமீன லக உம்மத்தன் முஸ்லிமத்தன் லக் வாரினா மனாசிக்கனா வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹ் சொல்லிக்கொண்டே போவான். நாம் ஓதிக்கொண்டே இருக்கிறோம். அந்த வரலாற்றை படிக்க வேண்டியது நம்முடைய கடமையாக அல்லாஹ் ஆக்கி வைத்தான். இன்னொரு இடத்திலே ஃபலம்மா அஸ்லமா வ தல்லஹு லில் ஜபீன், அல்லாஹ் தஆலா சொல்வான், அவர்கள் இருவரும் முஸ்லிமான பொழுது அந்த வரலாற்றை அல்லாஹ் தஆலா பேசுவான். ஆக அல்லாஹ்விற்கு ஒரு காரியம் பிடித்து விட்டது என்றால் அதை வரலாறாக்கி நம்மையெல்லாம் வாசிக்க செய்து தினந்தோறும் நினைவலையிலே நீங்கள் உருண்டு கொண்டே இருக்க வேண்டும். அவர்களுக்காக துவாவும் செய்ய வேண்டும். அந்த வாக்கியம் உங்களுக்கு கிடைப்பதற்காக அல்லாஹ்விடத்திலே மன்றாட வேண்டும். இது அல்லாஹ் மறைமுகமாக நமக்கு சொல்லக்கூடிய உத்தரவு. உதாரணத்திற்கு ஹஜ், இது போன்று நிறைய இருக்கிறது. அந்த வரிசையிலே கண்ணியமானவர்களே, சத்திய சஹாபாக்களுடைய அந்த தியாகம் அல்லாஹ்விற்கு பிடித்து விட்டது. அல்லாஹ் வரலாறு வரலாறாக்கி விட்டான். வரலாறாக்குவது அல்லாஹ்வுடைய வேலை அல்ல. வரலாறாக்கி அதை குர்ஆனில் வாசகமாக இடம்பெறச் செய்து விட்டான். வாசகமாக இடம்பெறச் செய்து நம்மை எல்லாம் தினந்தோறும் வாசிக்கவும் செய்து விட்டான். இது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. நீங்கள் குர்ஆனில் எடுத்து பார்க்கலாம். சுப்ஹானல்லாஹ், சத்திய சஹாபாக்களுடைய வரலாறை அல்லாஹு தஆலா இவ்வளவு ரசித்து ருசித்து சொன்னது போல் வேறு எந்த கூட்டத்தினுடைய வரலாறையும் அல்லாஹு தஆலா இவ்வளவு சிலாயித்து பேசவில்லை. அல்லாஹ்வுடைய வழக்கம் நபிமார்களை பற்றி அழகாக பேசுவான், மலக்குமார்களை பற்றி பேசுவான், ஜின்னினத்தை பற்றி பேசுவான், உலகத்தை பற்றி பேசுவான், சட்டங்களை பற்றி பேசுவான். ஒரு தனிப்பெரும் கூட்டத்தை பற்றி இவ்வளவு சிலாயித்து, இவ்வளவு உயர்வாக, இவ்வளவு அழகாக, இவ்வளவு அற்புதமான வார்த்தையை கொண்டு அவர்கள் இப்படி செய்தார்கள் எனக்கு பிடித்து விட்டது, அவர்கள் அப்படி செய்தார்கள் அது எனக்கு பிடித்து விட்டது என்று அங்குலம் அங்குலமாக ரசித்து சொல்லக்கூடிய ஒரே வரலாறு அது சத்திய சஹாபாக்களுடைய வரலாறு. கண்ணியமானது, படித்து பார்க்க வேண்டும். குர்ஆன் எடுத்து பார்த்தால் அதை அதனுடைய பாரம்பரியம் நமக்கு தெரியும். நிறைவாக நிறைவாக அல்லாஹ் தஆலா இப்படி ஒரு வார்த்தையோடு தானே ஹஜரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சத்திய சஹாபாக்களுடைய வாழ்க்கை முறையை முடிப்பான். ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு, அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை அடிக்கடி சொல்லுவான். அந்த சஹாபாக்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா பொருந்தி கொண்டான், அல்லாஹ்வையும் அவர்கள் பொருந்தி கொண்டார்கள் என்று சத்தியம் சாட்சி பகரும் அளவுக்கு அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்கிறான் என்றால் அந்த சத்திய சஹாபாக்களுடைய வரலாறு அவ்வளவு புனிதமானது, கண்ணியமானது. இதோ இந்த ஹிஜ்ரத் அந்த வரலாற்றை தான் நமக்கு நினைவுபடுத்துகிறது. வருடா வருடம் வருகிறது, வருடா வருடம் நாம் ஹிஜ்ரி புத்தாண்டை சிறப்பாக கொண்டாடுகிறோம். ஆனால் அத்தோடு நின்று விடாமல் அந்த சஹாபாக்கள் செய்த தியாகத்தையும் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அதுபோல் முடிகிறதோ இல்லையோ, தியாகத்தினுடைய எண்ணம் நமக்கு ஒவ்வொருவருக்கும் வர வேண்டும். அல்லாஹ் நசீபாக்குவானாக. அதற்காகத்தான் அல்லாஹ் தஆலா இவ்வளவு சிலாயத்தை சொல்கிறான். கண்டிப்பாக அவர்கள் போல் ஒரு தியாகம் செய்துவிட முடியாது கண்ணியமானது. சத்திய சஹாபாக்களை போல் ஒரு தியாகம் கியாமத் நாள் வரை யாராலும் செய்ய முடியாது. இது நான் சொல்லவில்லை, அல்லாஹ் குர்ஆனில் சாட்சி பகரக்கூடிய ஒரு அற்புதமான வாசகம். அல்லாஹ்வே சாட்சி பகிர்கிறான். என்னுடைய அருமை நபியை நபியுடைய தோழர்களைப் போல், என்னுடைய அருமை நபி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்களைப் போல் கியாமத் நாள் வரை ஒருவரால் கூட வர முடியாது என்று அல்லாஹ்வே சாட்சி பகரக்கூடிய அளவிற்கு மிக அற்புதமான உயர்வான வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள் அவர்கள். அவ்வளவு அற்புதமானவர்கள் முஹாஜிர்கள், அன்சாரிகள். இந்த ஹிஜ்ரத்தின் மூலமாக நமக்கு கிடைத்த மிக பெரும் இரண்டு செல்வங்கள் கண்ணியமானது முஹாஜிர்களும் அன்சாரிகளும். முஹாஜிர் என்றால் மக்காவை துறந்து மதீனாவிற்கு வந்தவர்கள். நான் ஆரம்பத்திலே சொன்னேன் அல்லவா, எதையெல்லாம் இழக்க முடியாத ஒரு மனிதன் அதையெல்லாம் இழந்தவர்கள் அதர் முஹாஜிர் சஹாபாக்கள். எதையெல்லாம் இழக்க கூடாதோ அதையெல்லாம் இழந்தவர்கள் முஹாஜிர் சஹாபாக்கள். அல்லாஹ்வுடைய உத்தரவு வந்தவுடன், ஹஸரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உத்தரவு கொடுத்தவுடன் சுப்ஹானல்லாஹ் எல்லாவற்றையும் இழந்தார்கள். அல்லாஹ்விற்காக, அல்லாஹ்வுடைய தூதருக்காக தன்னுடைய சொந்த நாட்டை இழந்தார்கள், சொந்த வீட்டை இழந்தார்கள், சொத்தை இழந்தார்கள், சொந்தங்களை இழந்தார்கள், மனைவி, மக்கள், குடும்பம், கோத்திரம் அத்தனையும் இழந்துவிட்டு பரவாயில்லை என்னுடைய மார்க்கம் எனக்கு பெரியது என்று தியாகத்தோடு சென்ற வரலாறு இருக்கிறது. அது முஹாஜிர்களுக்கு மாத்திரம்தான் சொந்தம் கண்ணியமானது.
நாம் இழக்குவோம், சில சமயத்திலே பணங்களை இழக்குவோம், சில சமயத்திலே நமக்கு பிரியமான சில வாகனங்களை கூட இழந்து விடுவோம். ஆனால் யாருக்காகவும் எதற்காகவும் என்னுடைய வீடு, என்னுடைய நாடு, என்னுடைய மகன், என்னுடைய மகள், என்னுடைய மனைவி இழக்குவேனா என்றால் சந்தேகம்தான். சஹாபாக்கள் ஒரு கணம் கூட யோசிக்கவில்லை கண்ணியமானவர்கள். அல்லாஹ் உத்தரவு போட்டு விட்டான், நீங்கள் கிளம்புங்கள் என்று. நின்ன நிலையில் அல்லாஹ்வுடைய உத்தரவு வந்து விட்டதா, ரசூலுல்லாஹ்வுடைய உத்தரவு வந்து விட்டதா, நின்ன நிலைமையில் வந்தால் வா, போய்கொண்டே இருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு கிளம்பிய சத்திய சஹாபாக்கள் முஹாஜிர்களுக்கு மாத்திரமே சொந்தம் கண்ணியமானவர்கள். இழக்கக்கூடாது எல்லாம் இழந்தார்கள். அந்த அற்புதமான சஹாபாக்கள் முஹாஜிர்கள். முஹாஜிர்கள் இப்படி என்றால் சுப்ஹானல்லாஹ், அன்சாரிகள் ஒருபடி மேலே. ஹிஜ்ரத்தின் மூலமாக கிடைத்த ரெண்டு பொக்கிஷங்கள் கண்ணியமானவர்கள். முஹாஜிர்கள் நமக்கு இப்படி வரலாற்றில் சொந்தக்காரர்களாக இழக்கக்கூடாதையெல்லாம் இழந்து அல்லாஹ் ரசூலுக்காக வந்தார்கள் என்றால், சத்திய சஹாபாக்களான அன்சாரி தோழர்கள் கொடுக்க முடியாததையெல்லாம் கொடுத்தார்கள். இந்த உலகத்தில் யாரும் கொடுக்க முடியாததையெல்லாம் அந்த சஹாபாக்களுக்காக, இழந்து வந்த அந்த சஹாபாக்களுக்காக கொடுத்த வரலாறு அன்சாரிகளுக்கு சொந்தம் கண்ணியமானவர்கள். எதையெல்லாம் கொடுத்தார்கள்? தங்களுடைய நாட்டை கொடுத்தார்கள், தங்களுடைய ஊரை கொடுத்தார்கள், தங்களுடைய வீட்டை கொடுத்தார்கள், தங்களுடைய சொந்தங்களை விட்டு கொடுத்தார்கள், தங்களுடைய வியாபாரத்தை விட்டு கொடுத்தார்கள். உங்களுக்கு எது பிடித்தமோ அதை நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள் என்று வாகனத்தை வரிசை கட்டி எனக்கு இதுதான் வேண்டும் என்று சொல்ல பொழுது சந்தோஷமாக கொடுத்த வரலாறு அன்சாரிகளுடைய வரலாறு கண்ணியமானவர்கள். சத்திய சஹாபாக்கள், முஹாஜிர்கள், அன்சாரிகள் என்ற அற்புதமான இரண்டு கூட்டமும் நமக்கு கிடைத்த மிக பெரும் வரப்பிரசாதம் என்று கூட சொல்லலாம். அவ்வளவு அற்புதமான வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள் இரண்டு கூட்டமும் கண்ணியமானவர்கள். அல்லாஹ் தஆலா அதனால்தான் சிலாயித்து சிலாயித்து சந்தோஷமாக சந்தோஷமாக பல்வேறு விஷயங்களை பற்றி பேசுவான். எத்தனை தியாகம், எதை சொல்வது, எதை விடுவது. நேரத்தின் அருமை கருதி ஒரு சில விஷயங்களை உங்களுடைய பார்வைக்கு நான் கொண்டு வருவேன். நாம் எல்லாம் எப்பொழுதுமே நினைத்து பார்க்க வேண்டியவர்கள் சத்திய சஹாபாக்கள், அன்சாரிகளும் முஹாஜிர்களும். அன்சாரிகளையும் முஹாஜிர்களையும் வாழ்க்கையில் முஸ்லீமாக இருக்கக்கூடிய எந்த ஒரு நபரும் மறந்துவிடக்கூடாது, மறக்காமல் இருக்க வேண்டும். நம்முடைய எல்லா துவாக்களிலும் அந்த சத்திய சஹாபாக்களுக்காக ஒரு பங்கு இருந்து கொண்டே இருக்க வேண்டும் கண்ணியமானவர். எத்தனை எத்தனை விஷயத்தை சொல்வது. முஹாஜிர் இழக்கக்கூடாதெல்லாம் இழந்த முஹாஜிர்கள், அவருடைய வரலாற்றை பற்றி அல்லாஹு தாலா சிலாயித்து பேசும் பொழுது எத்தனையோ சஹாபாக்களுடைய தனிப்பட்ட வரலாறு வருகிறது, மொத்தமான வரலாறு வருகிறது. ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்வான், வமன் யஹ்ருஜு மின் பைத்திஹி முஹாஜிரன் இலல்லாஹி சும்ம யுத்ரிகுஹுல் மௌத்து ஃபகத் வகா அஜ்ருஹு அலல்லாஹ். ஹஸரத் லம்ரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஊனமுற்ற சஹாபி. கண்ணியமானவர்கள், நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். ஊனமுற்ற ஒரு சஹாபி, அவரால் நடக்க முடியாது. யாராவது அவரை அழைத்து சென்றால் மாத்திரம்தான் நடக்க முடியும். உத்தரவு வந்து விட்டது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிளம்பி விட்டார்கள், சஹாபாக்கள் கிளம்பி விட்டார்கள். மக்காவை தொடர்ந்து மதீனாவை நோக்கி போய் கொண்டிருக்கக்கூடிய அந்த காலகட்டம் தன்னுடைய ஊனத்தை காரணம் காட்டி அங்கேயே அமர்ந்திருக்கிறார். ஒரு கட்டத்தில் அவருக்கு உள்ளத்தில் தோன்றுகிறது, அல்லாஹ் நமக்கு ஊனமாக படைத்தாலும் கூட தேவையான அளவுக்கு வசதி வாய்ப்புகளை தந்திருக்கிறான். என்னை வாகனத்தில் வைத்து சுமந்து செல்வதற்கு, வழிகாட்டி செல்வதற்கு ஆயிரம் வழிகள் இருக்கின்ற பொழுது நான் ஏன் இல்லத்தில் அமர்ந்திருக்க வேண்டும் என்று சிந்திக்கிறார். உடனே வாடகைக்கு ஆள் அமர்த்துகிறார். ஒரு ஒரு குதிரை அவருக்கு தயாராகிறது. வழிகாட்டுவதற்கு, அவருடைய வழியிலே அவருக்கு தேவையான ஹிதுமத்தை செய்வதற்காக, பணிவிடை செய்வதற்காக ஆட்கள் தயாராகிறது. எல்லோருக்கும் பணம் கொடுக்கிறார். என்னை மதினாவில் கொண்டு விட வேண்டும். அன்று நிறைய கூட்டங்கள் இருந்தது. அப்படி யாராவது செல்ல வேண்டும் என்றால் அவர்களை கூட்டி செல்வதற்காக நிறைய கூட்டங்கள் இருந்தது. அப்படி ஒரு கூட்டத்தை அவர் அமர்த்தி தன்னை மதினாவிற்கு கொண்டு சேர்க்க வேண்டும். அன்றைய காலகட்டத்தில் சாதாரணமாக குதிரையிலே மதினாவிற்கு வந்தடைய வேண்டும் என்றால் தங்கி தங்கி ஓய்வெடுத்து ஓய்வெடுத்து வருவதற்கு அதிகபட்சமாக மிக வேகமாக ஓடக்கூடிய குதிரையாக இருந்தாலும் கூட பதினோரு நாட்களாகும் என்று வரலாற்றில் எழுதுவார்கள். லம்ரா கிளம்பி விட்டார். தன்னுடைய மற்ற எல்லாவற்றையும் விட்டுவிட்டு தேவையான பணம் கொடுக்கக்கூடிய அளவிற்குண்டான சொத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு அவர் குதிரையிலே கிளம்பி விட்டார். அல்லாஹ் அந்த வரலாற்றை அப்படியே குர்ஆனில் பேசுவான். கண்ணியமானவர், இதில் ஆச்சரியம் என்னவென்றால், ஹிஜ்ரத்துடைய நாட்டத்தை மனதிலே வைத்துக் கொண்டு அல்லாஹ் சொல்லிவிட்டான், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டார்கள், இதோ நான் மதீனாவை நோக்கி சந்தோஷமாக சென்று கொண்டிருக்கிறேன் என்ற நீயத்தை வைத்துக் கொண்டு அந்த ஊனமுற்ற சஹாபி லம்ரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வீட்டை விட்டு கிளம்பி கொஞ்ச தூரம் வந்து கொண்டிருக்கிறார். இரண்டு மூன்று நாட்கள் பயணம் ஆகிவிட்டது. அல்லாஹ் தஆலா சொல்லுவான், ஒமை யஹ்ருஜு மின் பைத்திஹி முஹாஜிரன் இலல்லாஹி சும்ம யுத்ரிக்குஹுல் மௌத். அல்லாஹ்வுடைய நாட்டமோ என்னவோ தெரியவில்லை, மதீனாவிற்கு சென்று அடையவில்லை, மக்காவை விட்டும் பாதி தூரம் கடந்து விட்டார். இடையிலே அவருக்கு வஃபாத் வந்து விடுகிறது. அல்லாஹ் அந்த வரலாற்றை அப்படியே சொல்லி, அல்லாஹ் ரசூலுக்காக அல்லாவிற்காக தங்களுடைய வீட்டை துறந்து வந்த அந்த சஹாபி அவர் வந்து கொண்டிருக்கின்ற பொழுதே மதீனாவிற்கு அவர் வந்து அடையவில்லை, இடையிலே அவருக்கு மௌத்து ஏற்பட்டு விட்டது. அல்லாஹ் சொல்லுவான், சும்மை அதாவது சும்மா யுத்ரிக்குஹுல் மௌத்து, அவருக்கு மௌத்து ஏற்பட்டு விட்டது. ஃபகத் வகஅ அஜ்ருஹு இலல்லாஹ். அல்லாஹ் தஆலா அவருடைய எந்த கூலியையும் வீணடித்து விட மாட்டான். அவர் இடையிலே வஃபாத்தானாலும் கூட முஹாஜிர்களுக்கு என்ன சிறப்பை நான் சொன்னேனோ, முஹாஜிர்களுக்கு எந்த சிறப்பை நான் கொடுப்பேன் என்று சொன்னேனோ, நாட்டை துறந்து வீட்டை துறந்து அல்லாஹ்விற்காக ரசூலுக்காக யார் மதீனா வந்து அடைந்தார்களோ அவர்களுக்கெல்லாம் என்னென்ன சிறப்பை குர்ஆனிலே நான் சொல்லியிருக்கிறேனோ அத்தனை சிறப்பையும் இந்த லம்ராவிற்கும் நான் கொடுப்பேன் என்று அல்லாஹ் தஆலா அந்த ஆயத்தை முடிப்பான். அதுதான் தியாக வரலாறு கண்ணியமானது. இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். சுபஹானல்லாஹ், எத்தனை எத்தனை விஷயங்கள். ஹஜ்ரத் உம்மு குல்சும் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா பெண் சஹாபி, அவர்கள் வந்த வரலாற்றை அல்லாஹு தஆலா மிக அற்புதமாக விவரிப்பான். அவர்கள் ஒரு ஆயத்து இறங்குவதற்கு அற்புதமான காரணமாகவும் ஆனார்கள். சாதாரணமாக ஆண்கள் வீட்டை விட்டு நாட்டை விட்டும் திறந்து செல்வது என்பது ஆச்சரியம் அல்ல கண்ணியமானவர்களே. உம்மு குல்சும் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள், உம்மு குல்சும் பின்த் அபு முஈத், அபு முஈத்துடைய மகள் உம்மு குல்சும் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் இளம் பெண்மணி, கல்யாணமாகாத இளம் பெண்மணி, அல்லாஹ் ரசூல் சொல்லிவிட்டான் என்ற ஒரே காரணத்துக்காக ஹுதைபியா உடன்படிக்கை நடவடிக்கையில் இருந்த நேரத்திலே மக்காவை திறந்து மதீனாவை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். வந்து விட்டார்கள்.
வந்தவர்களை ஒப்பந்தத்தின்படி நன்றாக கவனிக்க வேண்டும். என்ன ஒப்பந்தம் போட்டார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுதைபியாவிலே? பல ஒப்பந்தங்கள். அதிலே ஒன்று, மக்காவிலிருந்து யாராவது வந்தால் நான் நீங்கள் திருப்பி அனுப்பிவிட வேண்டும், மதினாவிலிருந்து யார் வந்தாலும் திருப்பி அனுப்பிவிட மாட்டோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாவற்றுக்கும் ஒத்துக்கொண்டார்கள். அங்கே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதுங்கினார்கள் பாய்வதற்காக. அது வரலாற்றினுடைய ராஜதந்திரம், நான் அதற்குள்ளே போகவில்லை. ஹுதைபியா முழுக்க முழுக்க வெளிப்படையாக பார்த்தால் அது நமக்கு தோல்வி போல் தெரிந்தாலும் கூட பெருமானாருடைய ராஜதந்திரம் வெளிப்பட்ட அற்புதமான நாட்கள் ஹுதைபியாவுடைய நாட்கள். ஹைர். அப்ப என்னவென்றால், இந்த ஹுதைபியா உடன்படிக்கை நடவடிக்கையில் இருந்த நேரத்திலே உம்மு குல்சூம் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தங்களுடைய வாகனத்தில் ஏறி வந்து அடைகின்ற பொழுது அவருடைய சகோதரர்கள் பின்னாலே வந்து விட்டார்கள். வந்து சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், ஒப்பந்தம் இருக்கிறது, மக்காவிலிருந்து யாராவது வந்தால் திருப்பி அனுப்ப வேண்டும் என்ற ஒப்பந்தம் இருக்கிறது, எனவே எங்களுடைய சகோதரி எங்களோடு அனுப்பி வையுங்கள் என்று சொல்கின்ற பொழுது சஹாபாக்கள் திணறுகிறார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திணறுகிறார்கள். இளம் பெண்மணி தன்னந்தனியாக இஸ்லாத்தை நம்பி, அல்லாஹ்வை நம்பி, ரசூலுல்லாஹ்வை நம்பி நாடு விட்டு நாடு வந்து கொண்டிருந்த அந்த பெண்மணியை இதோ திருப்பி அனுப்புவதற்காக, திருப்பி வாங்கி செல்வதற்காக ஒரு கூட்டம் தயாராக இருக்கிறது, என்ன செய்ய போகிறோம் என்று ரசூலும் சஹாபாக்களும் திணறிக் கொண்டிருக்கின்ற பொழுது அல்லாஹ் தஆலா ஆயத்தை இறக்கினான். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, இதா ஜாஅக்குமுல் முஃமினாத்து முஹாஜிராத்துன் ஃபம்தஹினூஹுன் அல்லாஹு அஅலம் பீமானிஹின் ஃபைன் அலிம்துமுஹுன்ன ஃபலா தர்ஜிஊஹுன்ன இலல் குஃபார். சட்டத்தை உடைத்து ஆயத்தை இறக்கி அற்புதமான பெண்மணி. என்ன ஆயத்தை இறக்கி விட்டான்? நபியே நாயகமே அல்லாஹ் சொல்வான், ஈமான் கொண்டவர்களை அழைத்து சொல்வான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா ஜாஅக்குமுல் முஃமினாத், ஒரு பெண்மணி ஈமான் கொண்ட நிலையிலே உங்களிடத்திலே ஹிஜ்ரத் செய்து வந்துவிட்டால் ஃபலா தர்ஜிஊன இலல் குஃபார், காபிர்களின் பக்கம் அனுப்ப வேண்டாம், அவர்களை தடுத்து வைத்துக் கொள்ளுங்கள் யா ரசூலல்லாஹ் என்று அல்லாஹ் உத்தரவு கொடுத்தவுடன் சஹாபாக்கள் பெருநாளை போல் துள்ளி குதித்து சந்தோஷப்பட்டார்கள். அந்த பெண்மணி ஒரு அற்புதமான சட்டத்தை உடைப்பதற்கு மாத்திரமல்ல, பல பெண்கள் வருவதற்கு ஒரு காரணமாக அல்லாஹ்வால் முன்மொழியப்பட்ட அற்புதமான காரணமாக மாறினார்கள் என்பது வரலாற்றினுடைய உண்மை. இங்கே இன்னொரு கேள்வி கூட வரலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி ஒப்பந்தம் போட்டிருக்கும் பொழுது அல்லாஹ் எப்படி மாற்றமாக ஆயத்தை இறக்கினான்? நபியுடைய ஒப்பந்தத்தை அல்லாஹ் தஆலா மீறச் சொல்கிறானா, அல்லது நபியே அப்படி ஒப்பந்தம் போட்டார்கள் என்றால் அதற்கு பின்னணியிலே சஹாபாக்கள் அந்த வரலாற்றை குறித்து எழுதும் பொழுது இப்படி எழுதுவார்கள், ஒப்பந்தத்தில் நீங்கள் கையெழுத்து போட்டீர்கள், ஒப்பந்தம் எழுதியது சுஹைல் என்று சொல்லப்படக்கூடிய அந்த கூட்டத்தை சேர்ந்தவர் தான் எழுதியிருக்கிறார். என்ன எழுதியிருக்கிறார் என்று அவர்களை பார்க்க சொல்லுங்கள். ஒப்பந்த ஒப்பந்தத்தினுடைய வாசகம் எப்படி தெரியுமா இருந்தது? ஏன்னா இதா ஜாக்கும் மின்னா, எங்களிடத்திலிருந்து உங்களிடத்திலே வந்தால், ரஜுலுன், ஏதாவது ஒரு மனிதர் வந்தால், ஆண் வந்தால் என்ற வாசகத்தை அவர்கள் எழுதியிருந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக இந்த வாசகம் சொல்லப்பட்டது. சுஹைலை கூப்பிட்டு சொன்னார்கள், ஆண் வந்தால் திருப்பி அனுப்புவது என்னுடைய கடமை, அப்படித்தான் ஒப்பந்தம் இருக்கிறது, அதற்கு தான் கையெழுத்தும் போட்டிருக்கிறேன், வந்திருப்பது ஒரு பெண், எனவே அனுப்ப முடியாது என்று சொன்னவுடன் காபிர்கள் திகைத்து விட்டார்கள் என்பதெல்லாம் வரலாற்றுடைய தொடர் நிதர்சனமான உண்மை. கண்ணியமானவர்கள், இப்படி பல அற்புதமான தியாகங்களுக்கு பின்னணியில் உள்ளதுதான் இந்த ஹிஜ்ரத் என்பதை நாம் நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ள. இன்னும் எத்தனை சொல்லலாம். முஹாஜிர்கள் இப்படி என்றால், இவ்வளவு தியாகத்தோடு ஆண்கள் பெண்கள் தங்களுடைய நாட்டை துறந்து வந்தார்கள் என்றால், சத்திய சஹாபாக்களான அன்சாரி தோழர்கள் சுப்ஹானல்லாஹ் எதையெல்லாம் கொடுக்க முடியாதோ அதையெல்லாம் கொடுத்த அற்புதமான சஹாபாக்கள் அல்லவா அன்சாரி தோழர்கள். ஆ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்சாரி தோழர்களை பற்றி நிறைய சொல்ல வேண்டும் கண்ணியமானவர்களே. நான் ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி நிறைவுக்கு வருவேன். அன்சாரி தோழர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபத்ஹு மக்காவுடைய வெற்றியின் சமயம் எல்லோரும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை. எல்லா சஹாபாக்களும் ஃபத்ஹு மக்கா வெற்றி கொள்ளப்பட்டு விட்டது. அன்சாரிகளும் முஹாஜிர்களும் புடைசூழ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபத்துல்லாவில் நுழைந்து விட்டார்கள். கருப்பு தலைப்பாகை அணிந்து தவாஃபை சந்தோஷமாக ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெற்றியினுடைய அதை அல்லாஹ்விற்கு சுக்ரியா செய்யும் விதமாக காபாவை தவாஃப் செய்திருக்க கொண்டிருக்கக்கூடிய அந்த இனிமையான வேளையிலே ஒரு மூலையிலே அழுகை சத்தம் கேட்கிறது. ஹதீஸில் வரக்கூடிய செய்தி கண்ணியமானவர்களே, சஹாபாக்கள் எல்லாம் ஃபத்ஹு மக்கா எந்த ஒரு போரும் இல்லாமல் மக்கா நம்முடைய கைக்கு வந்து விட்டது என்ற சந்தோஷத்தில் சத்திய சஹாபாக்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திகைத்து சந்தோஷமாக தவாஃப் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு மூலையிலே அழுகை சத்தம். சில சஹாபாக்கள் அழுகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆச்சரியத்தோடு அங்கே சென்று பார்க்கின்ற பொழுது அங்கே இருந்த அத்தனை பேர்களும் அன்சாரி தோழர்கள். அன்சாரி தோழர்கள் அழுது கொண்டிருக்கிறார்கள். சில அன்சாரி தோழர்கள் மக்கா மதீனாவிலே மிக முக்கியமான அன்சாரி தலைவர்கள் எல்லாம் அழுது கொண்டிருக்கிறார்கள். பெருமானாருக்கு ஆச்சரியம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆச்சரியப்பட்டு கேட்கிறார்கள், என்ன அருமையான தோழர்களே, என்ன நேர்ந்தது? சந்தோஷம் பீறிட்டு கொண்டு வரக்கூடிய நேரத்திலே அல்லாஹ் தஆலா மக்காவை இவ்வளவு இலகுவாக நம்முடைய கையிலே திறந்திருக்கிறான், அதற்கு நன்றி சொல்லும் விதமாக தவாஃப் செய்து விட்டுவிட்டு இப்படி கண் கலங்கி அழுது கொண்டிருக்கிறீர்களே, என்ன காரணம் என்று கேட்ட பொழுது கண்ணியமானவர்களே, நாம் மனதிலே நிறுத்த வேண்டிய அற்புதமான ஒரு வாசகத்தை ஹஸரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். அழுது கொண்டிருக்கக்கூடிய சஹாபாக்கள் எல்லாம் அன்சாரி தோழர்கள். அவர்கள் அழுது கொண்டே சொல்லார்கள், யார சொல்லலாம், அல்லாஹ்வுடைய உத்தரவுப்படி நீங்கள் ஒரு எட்டு ஆண்டுகளுக்கு முன்பாக ஹிஜ்ரத் செய்து எங்கள் ஊருக்கு வந்தீர்கள், உங்களுக்காக நாங்கள் எல்லாவற்றையும் செய்தோம். இதோ அந்த ஹிஜ்ரத்துடைய பயணம் நிறைவு பெறும் விதமாக மக்காவே வெற்றி கொள்ளப்பட்டு விட்டது. மக்கள் எல்லாம் சந்தோஷமாக அவர்களுக்கு தேவையான அத்தனைகளையும் அள்ளி கொண்டிருக்கிறார்கள். எங்களுக்கு நீங்கள் வந்த வேளை முடிந்து விட்டது, எங்கே நீங்கள் இங்கே இருந்து விடுவீர்களோ என்று நாங்கள் கலங்கியவாறு நிற்கிறோம் என்று சொன்ன பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன வார்த்தை சொன்னார்கள் தெரியுமா? என்னுடைய அருமையான அன்சாரி தோழர்களே, இதோ மக்கள், இதோ வெற்றி நமக்கு வந்துவிட்டது, எல்லோரும் சந்தோஷமாக கனிமத் பொருட்களை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சஹாபாக்கள் எதையெல்லாம் எடுத்துக்கொள்ளட்டும், அவர்களுக்கு தேவையான வாட்கள், தங்கம், வைரம் எதை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளட்டும், ஆனால் அன்சாரிகளே நீங்கள் ஊருக்கு செல்லும் பொழுது என்னை எடுத்து செல்லுங்கள் என்று சொன்னார்கள். சஹாபாக்கள் அப்படியே ஆனந்தத்தில் கண்ணீர் சிரித்து விட்டார்கள். கண்ணியமானவர்கள், யா ரசூலல்லாஹ் என்ற அத்தனை சஹாபாக்களுக்கும் அவ்வளவு சந்தோஷம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் மதீனாவிற்குத்தான் வருவேன். ஃபத்தஹ் மக்கா என்பது வெற்றி கொள்ளப்பட்ட இடம், மூன்று நாட்கள் தங்க வேண்டும், அதற்கு பிறகு நான் வந்து விடுவேன் என்று சொன்னவுடன் தான் அன்சாரி தோழர்களுக்கு மூச்சே வந்தது என்று வரலாற்று எழுதுகிறார் என்றால் அன்சாரி தோழருடைய தியாகம் அப்படிப்பட்டது. ஏனென்றால் எல்லாவற்றையும் கொடுத்தார்கள். சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ். அறிகிறதில்லவா ஹதீஸிலே பஹ்ரைனிலிருந்து ஒரு சமயம், நான் ஆரம்பத்திலே சொன்னேன், கொடுக்க முடியாததை கொடுக்க கூடாததை எல்லாம் கொடுத்தவர்கள் அன்சாரி தோழர்கள். பஹ்ரைனிலிருந்து ஒரு சமயம் பல அற்புதமான பொற்காசுகள் வந்த பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை அன்சாரிகளுக்கு மாத்திரம் பங்கு வைக்கிறார்கள். நன்றாக ஞாபகத்துக் கொள்ள வேண்டும், அகமதிலே வரக்கூடிய ரிவாயத். அன்சாரிகளுக்கு மாத்திரம் பங்கு வைக்கிறார்கள் ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்சாரி தோழர்களுக்கு வருத்தம், இடையிலே நடக்கக்கூடிய ஒரு செய்தி, யார சொல்லலாம், எங்களுக்கு மாத்திரம் பங்கு வைப்பதென்றால் வேண்டாம், எங்களுடைய தோழர்களான முஹாஜிர்களுக்கும் நீங்கள் பங்கு வைக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இல்லை இல்லை, நீங்கள் முஹாஜிர்களுக்கு நிறைய கொடுத்து விட்டீர்கள், எதையெல்லாம் கொடுக்கக்கூடாதோ அதையெல்லாம் கொடுத்து விட்டீர்கள், எனவே இதெல்லாம் உங்களுக்கு தான் சொந்தம், நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொன்ன பொழுது அன்சாரி தோழர்கள் மறுக்கிறார்கள். இல்லை யார சொல்லலா, போரிலே ஒன்றாகத்தான் கலந்தோம், போரிலே கிடைத்த இந்த கனிமத் பொருள் எல்லோருக்கும் தான் சமம், அவர்களுக்கும் பிரித்து கொடுப்பதாக இருந்தால் எங்களுக்கு தாருங்கள், இல்லை என்றால் எங்களுக்கு வேண்டாம் என்று சொன்ன பொழுது ஹுமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அப்படி என்றால் இன்னொரு நிபந்தனை, நீங்கள் இதை கொடுப்பதற்கு முன்வருகிறீர்கள் என்றால் இன்னொன்னையும் இழப்பதற்கும் முன்வர வேண்டும் என்று அந்த சமயத்தில் கேட்கிறார்கள். ஹிஜ்ரி ஐந்தாம் ஆண்டு நடக்கக்கூடிய சம்பவம் கண்ணியமானவர்களே, நீங்கள் இன்னொன்றையும் இழக்க தயாராக வேண்டும். என்ன என்று அந்த மதீனத்து வாசிகள் அன்சாரி தோழர்களுடைய தலைவர்கள் எல்லாம் கேட்ட பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய வஃபாத்திற்கு பிறகு மதீனாவுடைய ஆட்சியையும் நீங்கள் முஹாஜிர்களுக்கு விட்டு கொடுக்க வேண்டியது வரும், செய்வீர்களா என்று கேட்டவுடன் மறுபேரும் சொல்லவில்லை. யார் சொல்லலாம், தாராளமாக உங்களுக்கு பிறகு அன்சாரிகளாக நாங்கள் யாரும் ஆட்சி பொறுப்புக்கு வர வேண்டாம், நாங்கள் எல்லாவற்றையும் முஹாஜிர் தோழர்களுக்கே நாங்கள் விட்டுக் கொடுக்கிறோம், எங்களை ஆளக்கூடிய பொறுப்பை நாங்கள் அவர்களுக்கே வழங்கி விடுகிறோம் என்று அத்தனை சஹாபாக்களும் சொன்ன வரலாறும் உண்டு கண்ணியமானவர்களே. இன்று வரை கியாமத் நாள் வரை முஹாஜிர்களுடைய பாரம்பரியத்தில் வந்தவர்கள் தான் மதீனாவை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது நிதர்சனமான வரலாற்று உண்மை கண்ணியமானவர்கள்.
இப்படி பல தியாகங்களுக்கும் பல அற்புதமான விஷயங்களுக்கும் சொந்தம்தான் இந்த ஹிஜ்ரத் என்பதை நாம் எப்பொழுதுமே நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதனால்தான் என்னவோ தெரியவில்லை, அல்லாஹு தாலா முத்தாய்ப்பாக முத்தாய்ப்பாக நான் ஆரம்பத்திலே சொன்னதை போல் கியாமத் நாள் வரை வரக்கூடிய ஒரு முஸ்லீம் கண்டிப்பாக அந்த சத்திய சஹாபாக்களான அன்சாரிகளுக்கும் முஹாஜிர்களுக்கும் ஈடாக முடியாது என்பதற்கு அல்லாஹ் சாட்சி பகர்ந்தான் என்று சொன்னேனே, அதை அல்லாஹ் சொல்வான், உமாலக்கும் அல்லா துன்ஃபிகு ஃபீ சபீலில்லாஹ் லா யஸ்தவி மின்கும் மன் அன்ஃபக மின் கப்லில் ஃபத்ஹி வகாத்தல். அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை, நபியே நாயகமே, அந்த முஸ்லிம்களிடத்திலே சொல்லிவிடுங்கள், உங்களில் யாரும் ஃபதஹ் மக்காவிற்கு முன்பாக செலவு செய்தார்களே என்னுடைய அருமையான தோழர்கள் அன்சாரிகளும் முஹாஜிர்களும் செலவு செய்த அந்த ஒரு ரூபாயாக இருந்தாலும், ஒரு திர்ஹமாக இருந்தாலும், ஒரு தீனாராக இருந்தாலும், எதை செலவு செய்திருந்தாலும் இனி கியாமத் நாள் வரை வரக்கூடிய எத்தனை முஸ்லிம்கள் எவ்வளவு தியாகத்தை செய்து இஸ்லாத்திற்காக அள்ளி அள்ளி கொடுத்தாலும் கூட லா யஸ்தவி மின்கும் மன் அன்ஃபக மின் கப்லில் ஃபத்ஹி வகாத்தல், அந்த ஃபதஹ் மக்காவுக்கு முன்னாடி செலவு செய்வதற்கு சமமாகவே மாட்டார்கள் என்று அல்லாஹ் தஆலா ஆயத்தை இறக்கிவிட்டார். நாம் ஓதுகிறோம் கண்ணியமானவர், அது சத்திய சஹாபாக்களுக்கு அல்லாஹ் கொடுத்த அற்புதமான கிஃப்ட் என்றால் அது நிதர்சனமான உண்மை. இதை தாண்டி தான் அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் வாழக்கூடிய காலகட்டத்திலே நான் பொருந்தி கொண்ட கூட்டம் என்று அல்லாஹ் சொல்கிறான் என்றால் அது சத்திய சஹாபாக்களுடைய கூட்டம். அப்படிப்பட்ட அந்த உயர்வான சஹாபாக்களுடைய நினைவைத்தான் ஒவ்வொரு ஹிஜ்ரி புத்தாண்டும் நமக்கு நினைவுபடுத்துகிறது. இன்னும் இன்னும் எத்தனை எத்தனை தியாகங்களுடைய பின்னணியில் தான் நாம் இன்று இஸ்லாமியர்களாக நாளை சொர்க்கத்தை பெறக்கூடிய அற்புதமான சொந்தக்காரர்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று நினைக்கின்ற பொழுது அந்த சத்திய சஹாபாக்களை சந்தோஷமாக ஒவ்வொரு துவாவிலும் நாம் நினைத்து அவர்களுக்காக துவா செய்ய வேண்டும். அப்படி துவா செய்வது நம்முடைய வாழ்க்கையினுடைய பரக்கத்துக்கு காரணமாக அமையும். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட நல்ல பாக்கியவான்களாக அந்த சத்திய சஹாபாக்களுடைய தியாகத்தை அல்லாஹ்வால் கபூல் செய்யப்பட்ட தியாகமாக ஆக்கிறதோடு அதன் பரக்கத்தை எனக்கும் உங்களுக்கும் உலக முஸ்லிம்கள் அத்தனை நபர்களுக்கும் அல்லாஹ் தருவானாக. மார்க்கத்திற்காக, நபிக்காக, அல்லாவிற்காக எந்த ஒரு தியாகத்தையும் செய்யக்கூடிய நல்ல பண்புள்ள மக்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் நம்முடைய சந்ததியையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக என்ற நல்ல துவாவோடு உங்கள் எல்லோருடைய துவாயும் ஆதரவை நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.